arasiyal_zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் இராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதி மிகவும் முக்கியமான தொகுதியாக தமிழ்நாட்டில் பார்க்கப்படுகிறது. அதற்கான காரணம் என்னவென்றால், தமிழ்நாட்டுடைய முன்னாள் முதலமைச்சர், 3 முறை முதலமைச்சராக இருந்த opanneerselvam மறவர் இனத்தை சார்ந்த முக்குலத்தோர் இதில் மறவர் இனத்தை சார்ந்த opanneerselvam இராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். அவருக்கு கேட்கப்பட்ட சின்னம் பலாப்பழ சின்னம். அந்த பலாப்பழ சின்னம் எல்லாத்துக்கும் வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எல்லாத்துக்கும்னா எல்லாரும் கிடையாது. அதில் ஒரு 5 ஓ பன்னீர்செல்வத்தினுடைய பேரை, அதாவது பன்னீர்செல்வங்கிற 5 பன்னீர்செல்வத்தை கூடுதலாக நிப்பாட்டியிருக்காங்க. இதில் மக்கள் மத்தியில் ஒரு குழப்பம் ஏற்படட்டும். இந்த வேலையை செஞ்சது திராவிட முன்னேற்ற கழகமா அதிமுகமா, அது ஒரு பக்கம் இருக்கட்டும், 2 கட்சியுமே செஞ்சிருக்கலாம். அதே நேரத்தில் இந்த 5 பன்னீர்செல்வத்துக்கு மத்தியில் இந்த opanneerselvam பிரபலமானவர். நம்ம பரமக்குடி இந்த பகுதியிலலாம் நம்ம அறந்தாங்கி, திருச்சுழி, திருவாடனை, இராமநாதபுரம், முதுகுளத்தூர் இன்னும் பல்வேறு பகுதிகளில் நம்ம கேட்கிற பொழுது அவங்க சொல்லக்கூடியது opanneerselvam வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அவர் எந்த சின்னத்தில் கொடுத்தாலும் அவர் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, அங்கே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி சார்பாக நவாஸ் கனி போன முறை வந்து போட்டிட்டார். அவர் போட்டியிட்டு மக்களுக்கான மக்கள் பணியை எதுவும் செய்யலை. திருநாவுக்கரசு எப்படி சும்மா தொகுதிக்குள்ள பெயரளவுக்கு திருச்சியில் வந்துட்டு போனாரோ அவரும் மக்கள் பணி செஞ்சிருக்காருன்னு சொல்கிறாங்க. அதை இருட்டடிப்பு செய்தது திராவிட முன்னேற்ற கழகம் திருச்சியில் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இது இருக்குது. ஆனால் நவாஸ் கனி அந்த இராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியை சுத்தமாக கண்டுக்கலை. அதனால் அந்த மக்கள் மிகவும் கடுங்கோபத்தில், திராவிட முன்னேற்ற கழகம்னாவே மிகவும் கடுங்கோபத்தில் இருக்காங்க. அப்படி இருந்த நிலைமையில அங்கு வந்து போட்டியிடக்கூடிய வேட்பாளர் நட்சத்திர வேட்பாளராக opanneerselvam இருக்கிறதுனால இங்கே அதிமுக சார்பாக நிற்கக்கூடியது விருதுநகர் மாவட்டத்திலேருந்து வந்து நிற்கிறாங்க. ஆக இங்கே ஓ பன்னீர்செல்வத்தோட பெயர் தான் பெரிய அளவுக்கு நட்சத்திர வேட்பாளராக இருக்கார். அப்போ அந்த இடத்துல கண்டிப்பாக opanneerselvam வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. இந்த இராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியினுடைய வரலாறுகளை நம்ம பார்த்தோம்னா, 1962 அருணாச்சலம் அப்படிங்கிறவர், 1951 நாகப்பா செட்டியார் இந்திய தேசிய காங்கிரஸ், 1957 கருப்பையா அம்பலம் இந்திய தேசிய காங்கிரஸ், 1962 அருணாச்சலம் இந்திய தேசிய காங்கிரஸ், 1967 முகப்பது ஷெரீப் இந்திய காங்கிரஸ், மூக்கையா தேவர் 1971 பார்வர்ட் பிளாக் கட்சி, அன்பழகன் அதிமுக, 1980 சத்யேந்திரன் டிஎம்கே, 1984 ராஜேஸ்வரன் காங்கிரஸ், 1989 ராஜேஸ்வரன் காங்கிரஸ், 1996 உடையப்பன் தமிழ் மாநில காங்கிரஸ், 1998 சத்தியமூர்த்தி அதிமுக, 1999 மலைச்சாமி அதிமுக, 2004 பவானி ராஜேந்திரன் டிஎம்கே, 2009 ரித்தீஷ் திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக, 2014 அன்வர் ராஜா 2019 நவாஸ்கனி. இப்போ அந்த நவாஸ்கனி தான் வந்து ராமநாதபுரம் தொகுதி முழுக்க இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் பெரிய அளவுக்கு எந்த விதமான மக்கள் பணிகளையும் செய்யலை. முக்கியமாக ராமநாதபுரம் பகுதியில் குடிநீர் பற்றாக்குறை எப்போதுமே, அது மழைக்காலங்கள் மழை பெஞ்சு கரெக்டாக ஒரு 6 மணி நேரத்துக்குள்ளே தண்ணியெல்லாம் எங்கே போகுதுன்னே தெரியாது. ஒருவேளை கடலுக்கு போகுதா, கடல் மார்க்கமாக உண்மையாகவே அது போயிருதா? அப்போ ராமநாதபுரம் தொகுதி முழுக்க இருக்கக்கூடிய பிரச்சனை என்னென்னா குடிநீர் பிரச்சனை. ஆண்டாண்டு காலமாக அந்த குடிநீர் பிரச்சனை வந்து அந்த காலத்தில் மானம் மும்மாறி மழை பெய்த காலகட்டத்தில் தண்ணீர் பிரச்சனை இல்லை. ஆனால் மாலம் மும்மாறி மழை பெஞ்சாலும் கூட இப்போ தண்ணீர் பிரச்சனை வரும். அந்த அளவுக்கு வறண்ட பூமியாக அது காட்சி இருக்கிறது. அப்போ அப்படி பார்க்கும்போது opanneerselvam, இந்த OPSகளில் வெற்றி ops யார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அந்த இடத்துல opanneerselvam இந்த பக்கம் திருச்சுழி, திருவாடானை, ராமநாதபுரம், முதுகுளத்தூர் போன்ற இந்த சூழ்நிலைகளில் இவர் வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறு இருக்குது. அப்படிங்கும்போது இவர் வெற்றி பெற்றால் சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா பண்ணணும். அப்போ அங்கே ஒரு இடைத்தேர்தல் 6 மாதத்தில் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. தமிழ்நாட்டில் ஒரு சட்டமன்ற இடைத்தேர்தல் வர்றதற்கான வாய்ப்புகள் இருக்குது. போடிநாயக்கூரில் வரும். இவர் நிற்கிறது ராமநாதபுரம், போடிநாயக்கூரில் அவர் வெற்றி பெற்றிருக்காரு. போடிநாயக்கூரில் ஒரு சட்டமன்ற இடைத்தேர்தல் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ இவர் டெல்லி அரசியலுக்கு போயிட்டார்னா மாநில அரசியலுக்குள்ளே அவ்வளோவா தலையிட முடியாது. ஏன்னா அங்கே மாநிலங்களை நாடாளுமன்ற அவைக்கு போகணும், பேசணும், பல்வேறு வேலைகள் இருக்குது. அது வந்து புதுவிதமான அனுபவம் அவருக்கு. நிச்சயமாக இவர் வந்து அதாவது opanneerselvam ஜெயிச்சாலும் ஜெயிக்கட்டும், அதில் நம்ம இடையூறாக போகக்கூடாதுங்கிறதுல அதிமுக மிக தெளிவாக இருக்குது. ஏன்னா அவர் டெல்லியில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆயிட்டார்னா தமிழ்நாட்டுக்குள்ள மாநில அரசியலுக்குள்ள நிச்சயமாக ஓ பன்னீர்செல்வத்தால் பெரிய அளவுக்கு தலையீடு இருக்காது. இப்போவே தலையீடு இல்லை, இருந்தாலும் கூட ஒவ்வொரு காலகட்டத்திலும் நீதிமன்றத்தின் வாயிலாக எடப்பாடி பழனிசாமி வெற்றி பெற்றே வருகிறார். எடப்பாடி பழனிசாமி வெற்றி பெறுவதற்குண்டான பின்னணியில் அம்மையார் சசிகலாவோட ஆதரவு இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. இன்றைய சூழ்நிலையில் நமக்கு தெரிஞ்ச தகவல், அம்மையார் சசிகலா அவர்களும் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் ரகசியமாக பேசிக்கொண்டு இருக்கிறார்கள் என்பது ஒரு தகவல். இருந்தாலும் opanneerselvam இராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியிலே வெற்றி பெற்று விட்டால் நிச்சயமாக போடிநாயக்கனூர் சட்டமன்ற தொகுதியிலே இடைத்தேர்தல் வரும். ஓ பன்னீர்செல்வத்தோட மகன் ரவீந்திரநாத் வந்து போடிநாயக்கனூர் சட்டமன்ற தொகுதியில் இடைத்தேர்தலில் அவர் போட்டியிடுவார், சுயேட்சையாக போட்டியிடுவார். அந்த காலகட்டத்திலேயாவது ttv_dhinakaran அவருக்கு ஆதரவாக இருப்பாரா அப்படிங்கிறதான ஒரு கேள்விக்குரிய இருக்குது. இருந்தாலும் ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் நிச்சயமாக opanneerselvam வெற்றி பெறுவதற்குண்டான அனைத்து சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. ஏன்னா அவர் சுயேட்சையாக தான் நிற்கிறாரு, சுயேட்சை சின்னத்தில் நிற்கிறார், கூட்டணி பாஜக. அப்போ பாஜக அங்கே வந்து பிரச்சாரத்துக்கு வரும் பொழுது முஸ்லீம் ஓட்டு மட்டும் நிச்சயமாக கிடைக்காது யாருக்கு, ஓ பன்னீர்செல்வத்துக்கு. அதை தாண்டி முஸ்லீம் ஓட்டு அங்கே குறைவு தான். அப்படி பார்க்கும்போது இஸ்லாமியர் ஓட்டுகள் மற்றும் தேவேந்திரர் ஓட்டுகள், இந்த ஓட்டுகள் அப்படியே வந்து திமுகவுக்கு போகும். இதெல்லாம் ஒரு பலமாக இருக்கும்போது அங்கே திமுக வெற்றி பெறுமா அப்படிங்கிற ஒரு முறையான கேள்வி இருக்குது. இருந்தாலும் இங்கே வந்து மக்கள் பணியை சரியாக நவாஸ்கனி செய்யலை. அதனால் வந்து அவர் போட்டியில் மீண்டும் அவர் போட்டியிட்டார். வேற யாராவது போட்டியிட்டால் கூட அவர் வெற்றி பெற்று விடலாம்.
opanneerselvam ஆ இல்லை ஒரு முன்னோர் முகமதா யாராவது ஒருத்தரை நிப்பாட்டி இருந்தால் கூட அவங்க வெற்றி பெற்றிருக்கலாம். ஆனால் இங்கே போட்டியிடுறது மீண்டும் நவாஸ் கனியே போட்டிடுறதுனால அவர் மேலே ஏகப்பட்ட வெறுப்பில் இருக்காங்க மக்கள். அதனால் மீண்டும் அவர் தோல்வி அடைவதற்கான, ஏற்கனவே 2019 ஜெயிச்சார், இப்போ நவாஸ் கனி நிச்சயமாக தோல்வி அடைவார், opanneerselvam வெற்றி பெறுவார் அப்படிங்கிற மாதிரியான தகவல் சொல்கிறாங்க. அப்போ தமிழ்நாட்டில் போடிநாயக்கனூர் என்ற சட்டமன்ற தொகுதியில் தேனி மாவட்டத்தில் ஒரு சட்டமன்ற இடைத்தேர்தலை நம்ம சந்திக்க தயாராக இருக்கணும். நன்றி, வணக்கம்.